அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது உலோகக் காலம். உலோக காலத்தை பெருங்கற்காலம் என்றும் அழைப்பர். ஏன் இக்காலகட்டத்தை உலோகக் காலம் என்றும் பெருங்கற்காலம் என்றும் அழைத்தார்கள் என்று இப்பொழுது பார்க்கலாம். முதலில் உலோகக் காலம் என்று அழைப்பதற்கான காரணம், இக்காலத்தில் மக்கள் கற்கருவிகளை விட பொன், செம்பு, வெண்கலம், இரும்பு முதலான உலோகங்களை பயன்படுத்தினர். அதனால் இக்காலத்தை உலோகக் காலம் என்றோம். அடுத்து பெருங்கற்காலம் என்று இக்காலத்தை குறிப்பிடுவதற்கான காரணம், இக்காலகட்டத்தில் இறந்தவர்களுடைய புதைக்குழிகளின் மேல் பெரிய பெரிய கற்களை கொண்டு நினைவு சின்னங்களை கட்டினார்கள். இதற்கு பெருங்கற்படை சின்னங்கள் என்று பெயர். இந்த பெரிய பெரிய கற்களை இவர்கள் பயன்படுத்தியதால் இக்காலம் பெருங்கற்காலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த உலோக காலத்தை இரண்டாக பிரிப்பர். ஒன்று செம்பு காலம், மற்றொன்று இரும்பு காலம். புதிய கற்காலத்தை அடுத்து தென்னிந்தியாவில் இரும்பு காலமும் வட இந்தியாவில் செம்பு காலமும் தொடங்கியது. இக்காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்கள் இன்றைய தமிழர்களைப் போன்ற ஒரு முகத்தோற்றத்தையும் தலைமுடியை சீரமைத்து கொண்டும் அணிகலன்களை அணிந்து கொண்டும் தங்களை அழகுபடுத்தி கொண்டனர். நெசவு செய்த ஆடைகளை உடுத்தினர். உலோக காலத்தில் மண் சுவர் எழுப்பி பெரிய வீடுகளை கட்டினர். கற்களையும் மண்ணையும் கொண்டு கல்வீடுகளையும் கட்டினர். அதற்கு மேல் கூரைகளை உருவாக்க சுடுமண் ஓடுகளை பயன்படுத்தினர். புதிய கற்காலத்தில் மனிதன் கண்டுபிடித்த சக்கரம் உலோக காலத்தில் பானைகள் செய்வதற்கான கருவியாக மாற்றப்பட்டது. குயவர்களின் சக்கரமாக அது மாற்றப்பட்டது. பலர் செய்த பானைகளையும் ஒரே இடத்தில் சுட்டு பதப்படுத்துவதால் அவர்கள் தங்களுக்கான குறியீடுகளை, தங்களுடைய பானை என்ற குறியீடுகளை அப்பானைகளில் எழுதி வைத்தனர். இக்குறியீடுகளே பின்னாளில் தமிழ் எழுத்து வடிவங்களாக மாற்றமடைய தொடங்கின. மொழியும் வளர்ச்சி அடைகிறது. பெருங்கற்கால தமிழர்கள் முதன் முதலில் கண்டுபிடித்த உலோகம் தங்கம்தான். ஒரு சிறிய தகடு போன்று மெல்லிய அளவிலான தங்கத்தை களிமண்ணோடு சேர்த்து இணைத்து அணிகலனாக்கி பயன்படுத்தியதாக தொல்லியலாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது போன்ற மகுடங்கள் ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தங்கத்தை தொடர்ந்து செம்பையும் கண்டுபிடிக்கின்றனர். செம்பை கொண்டு உளி, சுத்தியல், ஆணி, அரம், அம்பு, வாள், கரண்டி இந்த மாதிரியான நிறைய கருவிகளை அவங்க செய்கிறாங்க. செம்பிற்கு அவர்கள் செம்பொன் அப்படின்னு பெயர் வச்சுருந்தாங்க. அடுத்த நிலையில் அவங்க வெண்கலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. 8 பங்கு செம்பும் 1 பங்கு தகரமும் கலந்த உலோகம்தான் வெண்கலம்.
இதில் வந்து செம்பு, கும்பா, கிண்ணம், குடம், வட்டில், மாட விளக்கு, குத்து விளக்கு, பாவை விளக்கு, வாள், கரண்டி அப்படின்ற மாதிரி நிறைய பொருட்களை வந்து வெண்கலத்தால் அவங்க செய்கிறாங்க. இதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா வெண்பொன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. உலகினுடைய மற்ற இடங்களில் செம்பு மட்டுமே தெரிஞ்சிருக்க நம்மளுடைய பெருங்கற்கால தமிழர்கள் தான் வெண்கலத்தை பயன்படுத்த தெரிஞ்சிருந்தாங்க. ஒரு உலோகத்தோட இன்னொரு உலோகத்தை கலக்கிற அந்த தொழில்நுட்பம் வந்து நம்மளுடைய தமிழர்கள்கிட்ட தான் முத முத வெளிப்பட்டுச்சு. இந்த வெண்கல கலப்பு உலோகத்துக்கு அப்புறம்தான் தனி உலோகமாக இந்த இரும்பை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இரும்பு தான் உலகத்தில் மற்ற எல்லா உலோகங்களோட கூடுதலாக கிடைக்கிது அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கால மக்களுடைய அறிவுத்திறனுக்கு ஏற்ப எல்லா வகையான கருவிகள் செய்கிறதுக்கும் ஏற்றதான ஒரு உலோகமாக இந்த இரும்பு இருந்திருக்கு. அதனால தான் இதனுடைய பயன்பாடு அதிகமாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதை வந்து தமிழர்கள் என்ன பேரில் அழைச்சாங்கன்னா கரும்பொன் அப்படின்னு அழைச்சாங்க. இரும்பு உருக்கக்கூடிய ஆலைகளை அக்கால தமிழர்கள் வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்க. எப்படின்னா இந்த இரும்பு தாதுக்களை முதல்ல திரட்டி எடுத்துக்கிட்டு களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு சின்ன உலையில் அந்த தாதுக்களை எல்லாத்தையும் போட்டு ஒரு தோல் துருத்தி மூலிமா அதை சூடேற்றி அதை உருக்கி அதிலிருந்து கருவிகளை, இரும்பை எடுத்து கருவிகளை செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரியான இரும்பு உருக்கு ஆலைகள் தமிழகத்தில் பல இடங்களில் கிடச்சிருக்கு. முக்கியமான இடமாக பையம்பள்ளி அகழ்வாய்வில் இரும்பு கருவிகளும் அந்த இரும்பு உருக்கிய கசடுகளும் நிறைய கிடைக்கிது. இதே மாதிரி மோதூர் அகழ்வாய்வு, தேனி மாவட்டத்தில் எல்லப்பட்டி அகழ்வாய்வு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குட்டூர் மலையடிவாரம், இந்த இடங்களெல்லாம் இரும்பு உருக்கும் உலை இருந்ததாகவும் அங்கேருந்து அந்த குழாய்கள், புடம் போடும் சிறிய கலன்களும் அப்புறம் இரும்பு பொருட்களும் செப்பு வளையல்களும் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இரும்பு தாது உருக்கும் பொழுது வெளிப்படக்கூடிய கசடுகள் நிறைய இடங்களில், இப்போ நம்ம எல்லாம் சொன்ன எல்லா இடங்கள்லையுமே இந்த கசடுகள் கிடச்சிருக்கு. அதனால தமிழர்களுடைய இரும்பு உருக்கும் உலை பல இடங்கள்லையும் இருந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இனி எந்தெந்த மாதிரியான இரும்பு கருவிகள் உலோக காலத்தில் கிடச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல போர்க்கருவிகளான வாள், கத்தி, அம்பு முனை, கோடாரி இதெல்லாமும் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வேளாண்மை கருவிகள்னு சொல்லக்கூடிய கொழு, மண்வெட்டி, களைக்கொட்டு, கடப்பாறை இந்த மாதிரி கருவிகளும் கிடச்சிருக்கு. இந்த உலோக கால சான்றுகள் எல்லாம் எந்தெந்த ஊரில் கிடச்சிருக்கு, எந்தெந்த அகழ்வாய்வுகளில் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர், சானூர், அமிர்தமங்கலம், கொற்கை, திருக்காம்புலியூர், உறையூர், அரிக்கமேடு, கொடுமணல், வல்லம், தேவாரம் இந்த மாதிரி தமிழகத்தினுடைய நிறைய இடங்களில் நூற்றுக்கணக்கான பெருங்கற்கால சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த காலத்தை பெருங்கற்காலம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்றத நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதாவது இறந்தவர்களுடைய உடலை வந்து பதுக்கி மறைத்து புதைத்து வைக்கிறதுனால அதை வந்து பதுக்கைகள் அப்படின்ற பொது பெயரால் சொன்னாங்க. இதுக்கு வந்து கல்படை, கல் அறை, கல் குவை, கற்கிடை, கல்வட்டம், கல் திட்டை அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குது. இந்த பதுக்கைகள் வந்து ரொம்ப நிறைய பெருகி புதர் மன்றதுனால அது இருந்த இடம் பற்றிய தெளிவாக தெரியாததுனால அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்கு அடையாளம் படுத்துறதுக்காக இந்த கற்களை வந்து அங்கே வட்ட வடிவில் போடுறது, இல்லை மொத்தமாக குவிச்சு வைக்கிறது, பக்கத்தில் ஒரு செங்குத்தான கல்லை நிறுத்தி வைக்கிறது, அப்புறம் இந்த ஈமக்குழியினுடைய 4 பக்கங்களையும் பெரிய பெரிய பாறைகளை செங்குத்தாக நிறுத்திட்டு அதுக்கு மேலே ஒரு பெரிய கல் பலகையால் அதை மூடியிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து கல் திட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் பின்னால் வந்து கல்லறை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மாதிரியான கல் பதுகைகள் தமிழகத்தினுடைய பல இடங்களில் கிடைக்கிது. இதன் மூலமாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் தமிழர்களுடைய நாகரீகம் படிப்படியாக எப்படி வளர்ச்சி அடைஞ்சு வந்தது, பழைய கற்காலம், அதிலிருந்து புதிய கற்காலம், அதிலிருந்து உலோக காலம் என்னும் நிலைக்கு எவ்வாறு வளர்ச்சி அடைஞ்சு வந்தது அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடி வகுப்புகளையும் இந்த வகுப்புலையும் பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்பில் இன்னொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.